அடுத்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது நல்ல ஒரு பலம் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடக்கும் பொழுது அதை வந்து ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலம் வந்து ஒரு அமைப்பு வந்து குரு வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து நேராக ஐந்தாம் வீட்டை பார்க்குறார் ஏழாம் வீட்டை பார்க்குறார் அதே சமயத்தில் அவர் வந்து மூன்றாம் வீடுங்கிற முயற்சி சானா வீட்டையும் பார்க்கறாரு சனி எட்டாம் இடத்துல இருந்து அஸ்தமசனி தாக்கரத்தை கடந்து மூன்று நாலு மாதமாக சிம்மராசிக்காரர்கள் கொடுத்துருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் குரு ஓரளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு ஏழாம் இடத்துல ராகு ராசிக்குள்ளேயே கேது எப்பவுமே ராகு கேதுகள் ராசிக்குள்ளே வரும் பொழுது மனக்குழப்பங்கள் வரும் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா குருவின் பார்வை வந்து ராகு மேலே பருவதனால அந்த குழப்பத்தில் ஒரு நிதானம் இருக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் கொடுக்குது நம்ம அப்படி ஒன்றும் நம்ம மோசமாக போயிடாது அப்படிங்கிற அமைப்பு இருக்கு சரி மாத கிரகமோட அமைப்பு எப்படி இருக்குன்னா சூரியனே செப்டம்பர் மாதத்தோட முதல் பகுதியில் முதல் ரெண்டு வாரத்தில் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் ராசிக்குள்ளே இருந்து கேதுவால் பாதிக்கப்படுகிறார் ஸோ ஒன்றுமே மனக்குழப்பங்கள் சிலது வரலாம் சில கான்ஃப்ளிக் வரலாம் சில குடுக்கள் வாங்கல் சில நண்பர்கள் விஷயங்கள் பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கலாம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு வருவது நல்ல விஷயம் புதனோட சேர்ந்து நல்லா எடுத்துக்கிறார் பட் வந்தாலும் சனியின் பார்வை பெறுகிறார் ஸோ அதுலேயும் சில ஹண்ட்ரட் பர்சன்ட் பிராப்தங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்மூதான அமைப்புகள் இல்லாமல் கொஞ்சம் மனக்குறைவுகள் எதிர்பார்க்கறது ஒன்று நடக்கிறது ஒன்றுங்கிற மாதிரி சில மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கு ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேட்டடான விஷயத்துல பங்குதாரர்கள் விஷயத்தில் குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இது எல்லாத்துலேயுமே எல்லா வயதினரும் நேரும் சிம்ம எல்லா வயதிலேரும் சிறுவர்களாக இருந்தாலும் சரி இளைய வயதினராக இருந்தாலும் சரி மிடில் ஏஜ் பீப்புளாக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் இது மாதிரி விஷயத்தில் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் பின்னடைவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு நாம் எதிர்பார்க்கக்கூடிய ரெசிப்ரோகேஷன் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கம்யூனிகேஷன் பிஹேவியர் வந்து நம்மளுடைய எதிர்த்தரப்பு இருக்கக்கூடிய கொலீக்ஸாக இருந்தாலும் சரி கிளைண்ட்ஸாக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி உற்ற உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி அதெல்லாம் கொஞ்சம் குறைபாடுகள் உண்டு அதை நீங்கள் தான் நீங்கள் வரணும் அப்படிங்கிறது தான் சனி தாக்கத்தின் ஒரு விஷயமும் கொடுக்கது முடியலத்திலேயே சூரியன்கிற கிரகம் வந்து கொஞ்சம் கேதுவோட சேர்ந்து அடுத்து வரக்கூடிய சனியின் பார்வையும் கொஞ்சம் அப்படி காட்டுது ஸோ அஷ்டமசனி தாக்கத்தில் இதுவும் ஒரு மாதம் நீங்கள் சகித்து கொண்டு சில விஷயங்கள் அவ்வளோ சௌரியமாக இல்லினாலும் பொறுத்து கொண்டு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய பல மாதத்தில் இந்த மாதமும் ஒரு மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு வர்றது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் மற்றபடி பார்த்தீங்கன்னா சுக்கரன் வந்து பன்னெண்டாம் படத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் மாதத்தின் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ராசிக்குள்ளேயே வருவது கொஞ்சம் தாக்கங்கள் குறையும் சில வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் குறையும் அது மாதிரி அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு ஸோ அதே சமயத்துல இரண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் வருவது கொஞ்சம் தன லாபங்கள் கொஞ்சம் ஃபினான்ஷியல் விஷயங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு ஸோ எல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது மாத கிரகத்தின் சஞ்சாரமும் ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் பெயர்ச்சி இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது சிம்மராசிக்காரர்கள் அஷ்டமசனி நடக்கும் பொழுது இந்த இந்த செப்டம்பர் மாத பலனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபினான்ஷியல் விஷயங்கள் உறவு விஷயத்துல சில அக்கறைகள் வேணும் உடல் உபாதைகள்லையும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும் திடீர்னு சில செட் டாக்ஸு வண்டி வாகனத்தில் போறப்ப செட் டாக்ஸு நம்ம ராத்திரி நேரம் இரவு பொழுது அப்புறம் ட்ராவல் பண்ணுறப்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரேஞ்சர்ஸோட கேர்ஃபுல்லாக இருக்கணும் குடுக்கல் வாங்கலை கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம கிரீடியா நம்ம ஆசைப்பட்டு ஏதோ செயல்படும் பொழுது சில பிரச்சனைகள் வரும் ஆசைப்படாம நிதானமாக உயர் உழைப்பை நம்பி யாரு வாழ்றாங்களோ அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது ஸோ பெருசா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது பெருசா ஒரு லாபம் நோக்கு பண்ணலான்ண்டு ஒரு ரிஸ்க் எடுக்கிறது இந்த மாதிரி அஷ்டம சனி டைம்ல வந்து அப்படி பண்றது பார்த்தீங்கன்னா நமக்கு சாதகமான அமைப்புகள் வராது போயிருந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அரசர்கள் ஆட்சி போகிறது பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டருக்கெல்லாம் பிரச்சனை ஆகுறது ஆட்சி கவழ்வது இதெல்லாமே அவங்களுடைய அஸ்டமசனி தாக்கத்துல தான் வரும் ஸோ நமக்கு இயல்புக்கு மாறான பலன்கள் உடல் உபாதைகள் குடுக்கல் வாங்கலை பிரச்சனை உறவுகளை பிரச்சனை திடீர்னு சில உடல் உபாதைகள் சிலது ஆப்ரேஷனோ சிலதோ பண்ணக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் பாத்ரூமில் இருக்கிறப்ப திடீர்னு வழிக்கு விழுகிறது எதிர்பாராத சில சம்பவங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து அஷ்டமசனி தாக்கத்தில் ராசி அதிபதியாகிய சூரியனே ராசியில் இருந்தாலும் கேது ராகு ராகு கேதுகளோட சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதே சமயத்துல ராஜீவ் ஆகிய செவ்வாய் இரண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துக்கு வருவது நல்லது அது செவ்வாய் குருவின் பார்வை பெறுவதனால ரியல் எஸ்டேட் அது மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல லாபங்கள் மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட் ஸ்போர்ட்ஸ் பீப்புள் கேட்ரிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான சில பலன்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு சோ பொதுவாக பார்க்கும் பொழுது இது இந்த அஸ்தமசனி மார்ச் ஏப்ரல் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து வரக்கூடிய அந்த அமைப்பு இந்த செப்டம்பர் மாதமும் கொஞ்சம் ஃபீல் பண்ணக்கூடிய கொஞ்சம் அதை சென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா வயதினர்களுக்கும் குறிப்பாக அந்தந்த வயது குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அடிபடுவது இளைய வயதினர்களுக்கு வந்து நண்பர்களிடையே சில பின்ன பிணைப்புகள் வருவது சில சங்கடங்கள் வருவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஸில் ஒரு ஆர்குமெண்ட்ஸ் வர்றது சீனியர் சிட்டிசன்னா அவரோட உறவுகள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாகிறது அது மாதிரி சில பங்குதாரர்கிலேயே சில கருத்து வேறுபாடுகள் வருது அது மாதிரி சில விஷயங்கள் வரக்கூடிய மாதமாக இருந்தாலும் அந்த குருவின் பார்வை ஏழாம் இடத்துக்கு இருப்பதனால பெரிய நம்ம அத்துமீறி போய் பெரிய பிரச்சனையை கொடுக்கலனாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் அவ்வளோ சௌரியமாக இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பண்ண வேண்டிய பேசிக்கான ஒர்க் மட்டும் நம்ம பண்ணிட்டு புதிய முயற்சி புதிய குரோத் நோக்கி நம்ம போகாமல் செய்யக்கூடிய அன்றாட உழைப்பு அன்றாட கடமைகளை நம்ம செய்யும்பொழுது நம்ம இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து சீக்கிரம் வெளியில் வந்து படிப்படியாக நம்ம இயல்பான ஒரு சூழ்நிலைகளை வந்துடும் அது வரைக்கும் பொறுத்திருந்து வீரத்தை காட்டிலும் விவேகமாக செயல்பட்டு எந்த விதத்திலையும் நம்ம நினைக்கிறதா கரெக்டு அப்படின்ட்டு வேகமாக பேசாமல் தன்னுடைய தாட் பிராசஸை வந்து குதர்க்கமாக பேசாமல் பொறுமையோட இருக்கும் பொழுது இந்த அஸ்தமையை தாக்க இந்த பாவத்துமான கர்மா செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரருக்கு மனசை வருடற மாற நட்பு கசக்கும் நம்ம யாரை நம்பியிருந்தோமோ அவங்களே நமக்கு துரோகம் பண்ணுவாங்க எதுவுமே நமக்கு வந்து கரெக்டான ஒரு ரெசிப்ரோகேஷன் புரொக்கேஷன் நிறையா வராது அது மாதிரி ஒரு மனசை வருடற மாதிரி இந்த டைமில் கொஞ்சம் பொறுமை காட்டு நமக்கு நேரம் சரியில்லை பொறுமையாக இருந்து தான் இந்த இருந்து வெளியில் வரணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் யாரையுமே ஜட்ஜ் பண்ணாமல் இவங்க இப்படி தான் இவங்க அப்படிதாங்கிற மாதிரி இல்லாமல் நமக்கு நேரம் கெட்டிருக்கிறப்ப எல்லாமே அப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து வேகம் வீரம் அது மாதிரி விஷயத்தை காட்டிலும் விவேகமாக செயல்பட்டு நம்ம வந்து இந்த இருந்து அப்படியே பொறுமையாக இருந்து வரும் பொழுது அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய கிரக நிலைகள் சாதகமான அமைப்புகள் வரும் பொழுது நம்ம எளிதில் வெற்றி பெற்று நம்ம வர முடியும் ஸோ முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரர்கள் எல்லா வயதினர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கவனம் தேவை விவேகம் தேவை எதிலும் பார்த்தீங்கன்னா கிளாரிட்டியோட செயல்படக்கூடிய அமைப்புகள் வேண்டும் ஈவன் நம்மளுடைய விஷயங்கள் தவறாக போனாலும் பொறுமையுடன் இருந்து இது இந்த நேரம் தான் இருக்கும் என்று சொல்லி பொறுமையாக போகிறதுன்றதே ஒழிய இதை நம்ம எடுத்து நம்ம வந்து எதிராக இந்த நம்ம எதிரே இருக்கிறவங்க கிட்ட நம்மளுடைய கருத்தை சொல்லும் பொழுது இன்னுமே வந்து பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய அமைப்பு தான் இருக்குதே ஒழிய சால்வாகக்கூடிய அமைப்புகள் இந்த தருணத்தில் குறிப்பாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில இல்லை என்கிறத நாம் கொண்டு வேண்டும் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி